மாதவன் கிளர்ந்தெழும் அற்புத இன்னல் வேளைதனில் இன்னல் போக்கும் ஏற்றமிகு நல்வேளையாய் துவங்கும் அருள் காலை ஆதிகாலை வேளைதனில் ஏற்றமிகு அவ்வேளை ஆசிகளை நித்திய நல் நாள் ஆசிகளை முதல் ஆசியாய் அவ்வை வழங்கி மகிழ்கின்றோம். சித்தனுக்கு சிவமகா வாலை சித்தனுக்கு. உயர் சபைதனில் உற்ற நிலை இதுவே என்றமர் நிலை கொண்டு உயர் நிலை கொண்ட தவம் காணும் சித்தனோடு அரும் தவம் கொண்டு ஆற்றல் கொண்ட குறுந்தவமாக இருந்த பொழுதும் அது பேராற்றலாய் வளரும் பெரும் சூட்சம தவம் என்னும் நிலையுணர்ந்து உன் வழி காணும் சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நாள் துவக்காசிகள் வழங்குகின்றோம். அருள்நிலை பகிர்வது ஆற்றல் கொண்ட சூட்சம வேல்நிலை பகிர்வது நடந்தேறிய சபைதனிலிருந்து ஒவ்வொரு காலமும் ஒவ்வொரு நேரமும் உயர்ந்தோங்கி நிற்கின்ற அற்புத அருள் அனுக்கிரக கணைகளாக, அருள் அனுக்கிரக ஆற்றலாக சென்று கொண்டிருக்கின்றது. எங்கெங்கும் எட்டு திசையெங்கும் அல்லாது பிரபஞ்ச திசை முழுவதும் என்றுரைக்கின்றோம் அவ்வை. உணர்நிலை கொண்டு உயர்நிலை கொண்டு ஏற்று நிற்போர்கள் அதன் ஆற்றல் தன்னை பெற்று நிற்கின்றார்கள் என்று உணர்த்துகின்றோம் அவ்வை. வரும் காலங்களது இயல்பு நிலை அகத்திய வாலை சித்த சபையினுடைய காலங்களாக அது மாறி நிற்கும் என்று அவ்வை உணர்த்தி ஆதி கைலாய இறை சூட்சம நூலிலிருந்து வரும் அற்புதமான நிலை கொண்ட ஆசிகள் யாவும் வரும் காலமதில் நிலைபெறும் ஆற்றல் கொண்ட அருள் நிலைகள் என்று அவ்வை உணர்த்தி நல்லாசிகளை சித்தனுக்கும் சிவசபைக்கும் யாவருக்கும் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம். சுப நிகழ்வாய்.